ஃப்ரெண்ட்ஸ், அரசு A V N L துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு Exam இல்லாமல் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு Interview மட்டும் தான் வந்து இருக்க போகுது. ஸோ இதில் வந்து மொத்தமாக சேலரின்னு பொறுத்த வரைக்கும் நாற்பதாயிரரூபா வந்து வரும். இது இல்லாமல் உங்களுக்கு வந்து அலவன்ஸ்லாம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து இருக்கும். பெண்களுக்கு வந்து ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. Freshers நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், ஃபிஃப்டீன்த் டிசம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான Notification, Application டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர்லேருந்து உங்களோட டேட் வந்து கரெக்டாக மேலே கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ஃபார் the post ஆஃப்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேமு. ஸோ அதுக்கப்புறம் உங்களோட நேமு, ஃபாதர் நேமு, உங்கள் ஜெண்டரு, டேட் ஆஃப் பர்த், இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு, ஸோ உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக இணைக்கணும். அது வந்து பாருங்கள், இங்கேயே வந்து உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து இதில் இணைச்சிக்கோங்க. ஸோ இணைச்சி நீங்கள் வந்து பார்த்தோன்னா போஸ்டரில் தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. ஸோ அதுக்கான அட்ரஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து இருக்குது. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து சென்னை அட்ரஸ் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டரில் வந்து நீங்கள் சென்ட் பண்ண போகிறீங்க. ஸ்பீட் போஸ்டர் இல்லைனா கொரியர் வழியாக கூட நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டீன்த் டிசம்பர் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேருந்து கொடுத்துருக்காங்கன்னா, so A V N L institute of learning ஆவடியிலேருந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ சென்னை ஆவடியிலேருந்து தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு யங் ப்ரொஃபஷனல் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு இந்த போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருபத்தி ஏழு வயசுக்குள்ளார இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷனாக நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸ் டிகிரியில் வந்து பாருங்கள், நீங்கள் ஃபுல் டைமில் வந்து ஸோ டூ இயர்ஸ் எம்பிஏவோ இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியோ இல்லைனா டிப்ளமோவில் வந்து ஹியூமன் ரிசோர்ஸஸோ இல்லைனா பர்சனல் மேனேஜ்மெண்ட்டு, இண்டஸ்ட்ரியல் ரிலேஷனோ இல்லைனா பிஎம் அண்ட் ஹைஆர் இந்த மாதிரி இதில் நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு டூ இயர்ஸ் வந்து பார்த்தோன்னா இனிஷியலாக வந்து உங்களுக்கு இது வந்து கான்ட்ராக்சுவல் கேட்டகரியில் ஒர்க் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நாற்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து இருக்குது. அது வந்து யார் யாருக்கு கிடையாதுன்னா S C, S T, P W D, ex serviceman, E W S, female கேட்டகரிக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க மட்டும் வந்து பார்த்தோன்னா முந்நூறுரூபா வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எஸ்பிஐ கலெக்ட் மூலிமா நீங்கள் வந்து அந்த ஃபீஸை வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது வந்து உங்களோட இமெயில் ஐடி, உங்களோட மொபைல் நம்பர்லாம் வந்து கரெக்டாக கொடுங்க. அப்போ தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆனீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டிமேஷன்லாம் வந்து வரும். ஸோ Freshers இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறதே கொடுத்துட்டாங்க பாருங்கள். உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருந்துச்சுன்னா ப்ரிஃபரன்ஸ் வந்து நாங்கள் தருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஷர்ஸுமே இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இங்கேயே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு செலெக்ஷன் மெத்தட்லாம் வந்து எப்படி இருக்குங்கிறத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு Exam கிடையாது. ஸோ ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. Interview மட்டும் தான் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. அப்ளிகேஷன் வந்து ஸ்க்ரீனிங் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஸோ Interview மட்டும் தான் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த Notification, Application லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.